யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னுடைய செருப்பு காலணி அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், இதுவும் பெருமையா என்று கேட்கிறார். இந்த பெருமை இருந்தாலும் ஒருவரால் சொர்க்கம் நுழைய முடியாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் தான் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகானவன், அழகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். பெருமை என்பது என்ன தெரியுமா? அல் கிப்ரு பதருல் ஹக், சத்தியத்தை மறுப்பது பெருமை, உண்மை என்றும் அறிந்து புறக்கணிப்பது பெருமை, மக்களை இழிவாக தரம் தாழ்த்தி பார்ப்பதும் பெருமை. முஸ்லிம்களை மட்டுமல்ல, இறை நம்பிக்கை கொண்டவர்களை மட்டுமல்ல, மனித இனத்தில் பிறந்த யாராக இருந்தாலும்.